Bheeman உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மகிட்ட ரொம்ப சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் வந்து திரு ஜூபின் சக்கரவர்த்தி அவர்கள். எனக்கு வந்து அவர் ஒரு வரலாற்று ஆய்வாளராக எனக்கு அறிமுகமானவர். பல இடங்கள்ல எங்களுக்கு ஓய்வு நேரம் கேட்கும்போது பல சிந்தனை சார்ந்த விஷயங்களை வந்து நாங்க ரொம்ப ஆழ்ந்து பேசியிருந்திருக்கோம். அதுல வந்த ஒரு விருப்பத்தின் அடிப்படையில பீமன் வலையொலிக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக அவர் அழைக்கணும்னு நான் ரொம்ப நாள் வந்து திட்டம் வச்சிருந்தேன். அதன் விஷயத்துல இன்னைக்கு நேரம் ஒதுக்கி பீமன் வலையொலி நேயர்களுக்காக வந்து அமர்ந்திருக்காரு. அவர் நம்ம வரவேற்கலாம். அண்ணா வணக்கம். ஆனா இப்போ நம்ம பல விஷயங்கள் வந்து நேரம் கிடைக்கும் போது கலந்து பேசியிருக்கோம். சுவாரஸ்யமா இருக்கும். அது எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்குங்கிறது வந்து இன்னைக்கு நம்மளோட சந்திப்புங்கிறது ஒரு காரணம். அந்த மாதிரி திருக்குறள் அப்படிங்கிற ஒரு பொதுமறை, உலக பொதுமறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைபிள் அப்படிங்கிற இன்னொரு ஒரு ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மக்கள், ஒரு சில பேர் வந்து இந்த திருக்குறள்ல சொல்லப்பட்ட கருத்துக்கள் வந்து பைபிள் சார்ந்து இருக்கிறது, அதே மாதிரி இல்லைன்னா பைபிள்ல இருந்தே தான் திருக்குறள் வந்துச்சுங்கிற மாதிரிலாம் ஒரு சில கருத்துக்கள் வந்து பேசியிருக்காங்க. அது அது சார்ந்த உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற உங்களுடைய ஆராய்ச்சி இல்ல உங்களுடைய அந்த ஒரு நோக்கம் என்னங்கிறத தெளிவா சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இல்ல, அது அந்த கருத்து கரெக்டு தான்.
சரி,
திருக்குறள் வந்து திருவள்ளுவர் யாருன்னு நம்ம யாருக்குமே தெரியாது.
சரியா.
திருவள்ளுவர் யாருன்னு தெரியாது, அவரோட மனைவி பேர் தெரியாது, இது எல்லாமே புனைக்கப்பட்டதானே.
ம் ம் ம்.
அது பாத்தீங்கன்னா முதல் குறளே, திருக்குறள் முதல் குறள் என்னது சொல்லுங்க?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னா இந்த உலகத்துல தோன்றது எல்லாத்துக்கும் காரணம் முன்னால் இருக்கிறது வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன், இறைவனாலதான் உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே, இது பைபிள்ல புதிய ஏற்பாடுலயே இயேசு பத்தின வசனம் இது.
ம் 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 ம். சரி. ம்
கிரேக்க மொழியில ஆல்பா ஒமேகா, எழுத்தோட தொடக்கம் எழுத்தோட முடிவு, அதுதான்.
ம் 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 ம்.
ஆல்பாவும் ஒமேகாவுமா நான் இருக்கிறேன், ஆதியும் அந்தமாய் நான் இருக்கிறேன் இயேசு சொல்றார்.
இருக்கேன். ம் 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 ம்
வெளிப்படுத்தும் விசேஷத்துல 21வது சாப்டர்ல நீங்க அதை 21 22 ரெண்டுலயுமே வரும்.
ம்
21ல 6வது வசனத்துல வரும், 22ல 13வது வசனத்துல அது வரும்.
ம்
இது ரெண்டுலயுமே அவர் தெளிவாக இதே கருத்து தான் சொல்றாரு.
ம் ம் ம்
நான் எழுத்துக்களின் தொடக்கமாகவும் முடிவாகவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன்.
ம்.
இது வள்ளுவர் சொன்னாரா இல்ல இயேசு சொன்னாரா?
அப்படிங்கிற கேள்வி வருது. ஆனா
சரிங்களா? அதாவது நம்ம 130 1330 திருக்குறளையும் நம்ம வாசிக்கணும். முதல் இதுவே இதுதான் இருக்குது.
எடுத்தாலே தெரியுதுங்கிறீங்க. ம்.
சோ இது நம்மளுக்கு இடையில வந்து இது வைணமா சைனமான்னு சண்டை ரெண்டாவது இருக்கட்டும்.
அது வேண்டாம்.
சரிங்களா?
சரி சரி.
என்ன பொறுத்த முடிக்கும் அது பைபிளோட தாக்கம் அதிகமாக தான் இருக்குது, திருக்குறள்ல அதிகமாக தான் இருக்கு.
ம். அதிகமா இருக்கு. இப்ப என்னுடைய புரிதலுக்காக கேட்கிறேன், பைபிள் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து என்ன மொழியில முத முத எழுதப்பட்டது?
இயேசுவும் அவர் சீடர்களும் பேசின மொழி அராமிய மொழி.
அராமிய மொழி. சரி.
அது இன்னைக்கு வழக்கு ஒழிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
சரிங்களா? பைபிள் என்ன மொழியில எழுதப்பட்டதுன்றது அது அந்தந்த சீடர்களால அருளப்பட்டு, அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆவிக்குரிய தன்மையில அது அருளப்பட்டு எழுதணும்.
ம் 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 ம்
முதல்ல வந்து மத்தேயு தான் பைபிள் எழுதுறாரு.
சரி. ம்
மத்தேயு தான் முதல்ல எழுதுறாரு.
ம் ம் சரி.
அந்த மொழி இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு வந்து வாட்டிகன்ல அது எழுதி வச்சிருக்கிறது லத்தீன் மொழியில எழுதி வச்சிருக்காங்க.
ம்
லத்தீன் மொழி வந்து இப்ப ஆங்கில மொழி நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, அது லத்தீன்ல இருந்து வந்தது.
ம் ம் தமிழ் மொழி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே முதல் முதலாக தோன்றிய ஒரு மொழி அப்படிங்கிறது ஒரு பரவலான ஒரு கருத்தா இருக்கு. அது வந்து தெளிவா சொல்றதுன்னா கல் தோன்றா மண் தோன்றா காலத்தின் முன் தோன்றிய ஒரு மொழி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தமிழ் மொழி உலகத்துல முதல் தோன்றும் போது இந்த திருக்குறள் வந்து தமிழ் மொழியில எழுதப்பட்டதுங்கிற மாதிரியும் நமக்கு ஒரு புரிதல் இருக்குங்கிறப்போ, இப்போ திருக்குறள்ல இருக்கக்கூடிய கருத்து தானே பைபிள்ல வந்திருக்குங்கிறது என்னுடைய புரிதல். அதுல எந்த மாதிரி உங்களுக்கு?
இல்ல, தமிழ் வந்து மூத்த குடின்றதுன்றது நம்ம சொல்ல தேவையில்லை. உலகம் எங்க நீங்க எந்த பூமியை தோண்டினாலும் தமிழ் கல்வெட்டு தான் இருக்கும்.
இருக்கு. சரி.
சரிங்களா? ஆதியில ஒரே ஒரு மொழி இருந்தது, அந்த மொழி தமிழ் மொழி தான்.
தமிழ் மொழி.
அது மாற்று கருத்தே கிடையாது, யாரும் மாற்று கருத்து தெரிவிக்க முடியாது.
ம் ம் ம்
இப்போ நீங்க சொன்ன அந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வாளோடு தோன்றிய மூத்த குடி, அது பாத்தீங்கன்னா பைபிள்ல இருக்க வசனத்துக்கும் இதுக்கும் நான் சொல்றேன்.
ம் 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 ஓகே. ஆ.
பைபிள்ல இருக்கிறது நீங்க சொல்றது மாலை வெண்பா அந்த நூல், அதுல எழுதப்பட்டது.
ம் ம் சரிங்க. ம் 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 ம்
பைபிள்ல ஆதாம வந்து மண்ணால கர்த்தர் படைக்கிறார்.
ம் ம் ம்
ஆதி ஆகமத்துல மனிதன் எப்படி படைக்கப்பட்டான்றது அதோட வரலாறு என்னன்னா, மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவன் ஆதாம்.
ம் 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 அதான்.
அந்த ஆதாமோட வம்சாவளியை தான் மனித இனம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். மனித இனம். ம்
இப்போ நம்ம என்ன சொல்றோம், கல் தோன்றி மண் தோன்றா அப்படின்னா மண்ணிலிருந்து ஆதாம் உருவாகாத காலம்.
ம் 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 சரி. ம். கல் தோண்டிடுச்சு, ஆனா மண் தோன்றல. ஆ.
கல்லையும் தோண்டிட்டான்.
ம் ம் ம்
நீங்க கல்லுன்னு வந்து நீங்க கல்லன்றது நீங்க எஜுகேட்டடா வச்சுக்கலாம், நீங்க எப்படினாலும் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
இப்போ ரிசர்ச்சின் அடிப்படையில் டிஎன்ஏவை உலகத்தில் இருக்கிற எல்லா குழுவிடமும் எல்லா ஜாதியிடமும் 6000க்கும் மேற்பட்ட இனத்திடம் ஒரு ரிசர்ச் நடத்துறாங்க.
ம் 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 ம்
பிளட் சாம்பிள் எடுத்து அவங்க டிஎன்ஏயோட மூத்த குடி யாருன்னு ரிசர்ச் பண்றாங்க.
ம் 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 ம்
அதுல வந்தது ரிசல்ட், மதுரையில இருக்கிற அவர் பேரு மாயன் நினைக்கிறேன், அவர் பேரு
ம் ம் சரி. ம்
மாயன் தான் நினைக்கிறேன். மதுரையில மாயாண்டின்ற ஒருத்தர், அவருடைய இது வந்து DNA M130 கொடுக்குறாங்க.
ம் சரி. ம் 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 ம்
60,000 ஆண்டுகளுக்கு பழமையானது.
ம் ம்
ஆல்மோஸ்ட் 1 லட்சம். இந்த டிஎன்ஏ ஆப்பிரிக்கால இருக்கிற டிஎன்ஏயோட மேட்ச் ஆகுது.
ம் ம். ஆச்சா.
அப்போ இங்க இருந்து தான் ஆப்பிரிக்காவுக்கு மைக்ரேட் ஆகி போனாங்களா, இல்ல மைக்ரேட் அங்கிருந்து இங்க வந்தாங்களான்ற கேள்வி இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
ம் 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 ம்.
அந்த மாதிரி தமிழும் தமிழ் வரலாறும் ரொம்ப பழமையானது.
ஆமா.
ஆதாம் வந்து பைபிள்ல சொல்லப்பட்டது மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட, அந்த மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட ஆதாமுடைய வம்சாவளிகளுடைய கதை தான் பைபிள்.
அதான். ம் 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 ம். பைபிள். ம்.
அதனுடைய ஒரு 40 தலைமுறைக்கு அப்புறமா இயேசு வர்றார்.
இயேசு வரார். ம்
இயேசு வந்து 14 ஈர் 14 3 14க்கு அப்புறமா வர்றார்.
ம்.
14 28 மூணாவது 14 எவ்வளவு வரும்? 28 42வது ஆர்ஜின் தான் ஆதாம்ல இருந்து அவர் வர்றார்.
சரி. ம்
சோ நம்ம என்ன சொல்றோம், களிமண்ணிலிருந்து வந்த அந்த மனிதனுக்கு முன்னாடி கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வாளோடு கையில இருக்கிறோம்.
ம் ம். தோன்றா.
எப்படின்னு பாருங்க, வீரத்தோடு வாள் கையில ஒரு மனிதன் வச்சிருந்தான்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா அரசன் அர்த்தம்.
ம் ம். வீரத்தோடு. ம் ம். அரசு. ம்
அப்போ அரசன் அங்க ஒருத்தர் இருந்தான்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அங்க குடியரசு இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ம்.
அங்க வந்து எல்லா கலாச்சாரம் இருக்குன்னு அர்த்தம்.
மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
வாளோடு தோன்றிய மூத்த குடின்னு நம்மளை பத்தி ஒரே வரியில முடிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ எந்த எழுத்துக்களாகட்டுமே, திருக்குறள்னு நான் சொல்ல, ஒட்டுமொத்த இலக்கிய நூல்கள் நீங்க எதை எடுத்துக்கிட்டாலும் மனிதன் வாழ்ந்ததை 1% தான் அது பதிவு செஞ்சிருக்கு.
ம் ம். பதிவு செஞ்சிருக்கு. ம்
நாம இந்த பல லட்சம் ஆண்டுலாம் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, அதோட பதிவு எங்க?
ம் ம் ம். இல்லை.
அதெல்லாம் நம்ம வாய் மொழியா தான் இருக்குது, அது பல மொழியில இருக்குது.
கண்டிப்பா. ம் ம் ம்.
அது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு இருக்கு நம்மகிட்ட இருக்க அந்த மொழி எல்லாமே. அதுலதான் நிறைய தகவல் இருக்குது.
ம் ம் ம். இல்லை, இப்ப இருக்கக்கூடிய 1330 திருக்குறளுமேவும் திருவள்ளுவர் எழுதின முழுசு கிடையாது. அதுல இருந்து கிடைச்ச ஒரு பங்கு தான்.
ஆமா ஆமா ஆமா, பரிமேல் அழகரால வழங்கப்பட்டதான் இது.
அதை நம்ம பகுப்பாய்வு செஞ்சு சரியான முறையில வச்சுக்கணுங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறப்போ. ம்.
இது எல்லாமே இந்த திருக்குறளோட நீங்க அதை பத்தி தனியாவே நம்ம பேசலாம்.
பேசலாம், தனியா பேசலாம்.
அதை பத்தி தான் பேசணும் தான்.
அது ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது வந்து இப்போ எந்த ஒரு மதமா இருந்தாலும் எந்த ஒரு இனமா இருந்தாலும் எதனால வந்து ஒரு மறை ஒரு மொழி கட்டமைக்கப்படுது, இல்லை அங்க கூடிய ஒரு ஒரு மதம்னு வச்சுக்கலாமே, நல்வழிப்படுத்துறது.
மறைதான், மதம் இல்ல.
ஆமா, இல்ல நம்ம சொல்ற பேர் அப்படி இருக்கு, மறை.
மதம்ன்றது சொல்லு மறைதான். அது எழுத்து. இப்போ புதையெல்லாம் எங்க மறைச்சு வைப்பீங்க?
புதையல் தான் மண்ணு கீழே நிறைய பேர் மறைச்சு
அதே மாதிரி எழுத்துக்குள்ள மறைச்சு வச்சிருக்காங்க தகவலை.
தகவல். ம் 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 ம்
அதனாலதான் பேர் மறை. இந்த தகவலை வெளியுலகத்துக்கு சொல்லி ஆகணும், ஆனா நேரடியா சொல்ல முடியாது.
ம்
நேரடியா சொன்னா இங்க பல பிரச்சனை வரும். சோ அந்த அது எல்லாமே வந்து இப்ப பைபிள்ன்றது என்னது?
ம்
அந்த பைபிள்ன்றது உலகத்துல இருக்க எல்லா புஸ்தகத்தையும் ஒரு லைன்ல சொல்லுது.
ம் ம் ம்.
மகாபாரதத்தவே அது ஒரு லைன்ல சொல்லி முடிக்குது.
சொல்லி முடிக்கிறது அந்த மாதிரி.
அது வந்து ஒரு அப்டிராக்ட், அது வந்து டீகோட் பண்ணி தான் அதை நம்ம பார்க்கணும்.
ம் ம்
அதோட எக்ஸ்டென்ஷன் எல்லாமே மதம்ன்றது இங்க பிரிஞ்சுலாம் இங்க கிடையாது, எல்லா மதமும் ஒண்ணுதான்.
ம்
பைபிள் ஆட்டம், குரான் ஆட்டம், ராமாயண ஆட்டம், மகாபாரத ஆட்டம் எல்லாமே ஒண்ணுதான்.
ம் ம்
வெவ்வேறு காலகட்டத்துல வெவ்வேறு இது வடிவத்துல அது இருக்குது. இதுக்குள்ள இருந்து தான் பிரிஞ்சு எல்லாமே போனது.
அந்தந்த இனமா வாழ்ந்தவங்களுக்கு ஒரு வழிமுறையா ஒரு நெறிமுறையா அது இருந்திருக்கு.
பைபிள் வந்து ஒட்டுமொத்த கதையை அது சுருக்கமா சொல்லுது, ரொம்ப ஷார்ட் ஃபார்மா சொல்லுது.
சரி சரி. சரி. ரொம்ப தெளிவான கருத்துக்களை பொறுமையா எனக்கு எடுத்து சொல்லியிருந்தீங்க. என்னதான் வரலாற்று ஆய்வுங்கிறது உங்களுடைய ஒரு சிறப்பான அம்சமா இருந்தாலும் அதை கேட்கும்போது ரொம்ப இனிமையா இருக்குங்கிறது என்னோட பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. மற்றும் ஒரு காணொலியில நம்ம இன்னும் ஆழ்ந்து பேசலாம்னு நான் விரும்புறேன். ரொம்ப நன்றி.
ம்.